மீன ராசி என்பர்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அதை நினைச்சு எதுவும் வருத்தப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் கிடையாது கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒரு சில நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படின்றது தெரிஞ்சுட்டால் நீங்கள் கவனமாக முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள முடியும் மற்ற ராசிக்காரர்களுக்கு மற்ற ஜோதிடர்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் எதுவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது இந்த உலகத்தில் ஒரு மனிதன் பிறந்துட்டோம் அப்படின்னாக்கா இறக்கும் தருவாய் வரலாம் நம்ம இந்த உலகத்தில் தான் வாழப்போகிறோம் இதில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே எல்லா மனிதர்களும் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க நம் முன்னோர்களும் அனுபவிச்சிட்டு இருக்காங்க நம்மளும் அனுபவிக்க தான் போறோம் அதனால அதை நினைச்சு நம்ம வருத்தப்படுறதுனால ஒன்னும் பிரச்சனைகள் கிடையாதுல்ல அதை எதிர்கொள்றதுக்கு நான் நம்மை நாம தயார்படுத்திக் மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கும் ஏன் எடுத்த உடனே இந்த விதிகள் சொல்றேன் எல்லா ராசிக்காரர்களுக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்க போது ஏழரை சனி தொடங்கும் போது சனி வர போறாரு பிரச்சனைகள் வரப்போது வம்பு வழக்குகள் வரப்போது சட்டசுகள் வளர போது அப்படின்ற மாதிரி ஒரு பயமுறுத்தக்கூடிய அமைப்புகள்லேயே எல்லா அமைப்புகளும் சொல்லியிருப்பாங்க நான் வந்து நான் அதுக்கு மா மாறுபட்ட கருத்துக்களாக நான் சொல்ல விரும்புறேன் ஏன் என்ன காரணம்னாக்கா இந்த ஜோதிடம் என்பது உண்மையாக உணர்ந்து நீங்க செயல்பட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாக்க ஜோதிடத்தை தன் அறிவால் மிஞ்ச முடியும் மட்டும் உண்டுங்க இந்த ஜோதிடம் என்பது பார்த்தீங்கன்னாக்கா இந்த தமிழகத்துக்கே உரித்தான ஒன்று தான் சொல்லணுன்ற விதிங்க இந்த தமிழக மக்கள் தமிழகத்தில் மட்டும்தான் இந்த இந்தியாவை காட்டிலும் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோயில் குளங்கள் தான் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுறதுக்கான கோயில்களாகவே கொட்டப்பட்டது நம்ம கிரகத்துக்கும் ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது வகையான கோயில்கள் நிர்ணயப்படுத்துடுங்க ஒரு மனிதர் கஷ்டப்படுறானா அந்த கஷ்டத்தை நிவர்த்தி பண்றதுக்கு இந்த கோயிலுக்கு போனால் சரியாகும் அப்படின்றதுக்காக கோயில் நிறுவனங்கள் வச்சிருக்காங்கன்ற விதிங்க அதனால ஒரு மனிதர் பிரச்சனைன்றது ஒன்று வரப்போகுதுன்னா அதுக்கான நிவர்த்தின்றது ஒன்று இருக்க போகுது அப்படின்றது மட்டும் தெளிவாக தெரிஞ்சுங்க எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு அது மட்டும் உண்மையான விஷயங்க அப்ப பிரச்சனைன்றது ஒண்ணு வரப்போகுதுனாக்கா அது தீர்வுன்றது ஒண்ணு இருக்கு இல்லைங்களா அந்த தீர்வு என்னன்றது முன்கூட்டியே நம்ம உணர்ந்துட்டா அந்த பிரச்சனையே நம்ம வர எதிர்பார்க்க மாட்டோம் அதனாலதான் சொல்ல வருவாங்க நீங்க யாரும் சொல்றதை நம்பி ஏழை சனி வரப்போகுது அப்படின்ற பத்தி ரொம்ப பயமெல்லாம் கொள்ள வேண்டாம் சரிங்களா முன்னரே உணர்ந்த உணர்ந்துக்கு போறீங்க அதுக்கான கோயில்களுக்கு போக போறீங்க அதான் உண்மையான விஷயம் அதனால் மீனராசி என்பவர்களுக்கு உண்மையான சொல்லப்போனால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியானது ஜென்மத்தில் சனி வரப்போகிறார் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமான பயிற்சிகள் கிடையாது என்ன மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்கும் வண்டி வான தடைகளை கொடுக்கும் வருமான குறைவுகள் ஏற்படுத்தும் பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படும் கடன் பிரச்சனைகளை அதிகரிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் இதை தடைப்படுத்துறதுக்கு என்ன ஒரு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா விநாயக பெருமான் தான் சரியான ஒரு பரிகாரங்க ஏன்னா ஏழு லட்சணியின் தாக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தாக்கத்திலேருந்து விடுபடணும் அப்படின்னாக்கா விநாயக பெருமான் வழிபாட முழுமையாக தொட்டால் போதுமானது தெளிவாக சொல்ல வரேங்க இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே நீங்கள் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு காலகட்டவர்களும் தொடர்ச்சியாக சனிக்கிழமை தோறும் சாயந்தர வேலையில் ஆறரை மணியிலேருந்து அஞ்சரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ளார கரகரன் அந்த வெயில்முகம் மறைந்தும் மறையாமல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் போயிட்டு விநாயகருக்கு ஒரு ரெண்டு நல்ல நிதி தொடர்ச்சியா நீங்க போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஏழரை சென்னியின் தாக்கத்திலிருந்து முழுமையா விடுபட முடியும் நூற்றுக்கு ஒரு எழுபது உங்களுக்கு தீர்வு கிடைச்சே தீரோன்று விதிங்க ஏன்னா சனி பகவானின் தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி அந்த விநாயக பெருமானுக்கு மட்டுமே உண்டு அப்ப விநாயகபெருமான தொட்டுட்டு ஐயா என்னோட குடும்பமானது இருள் சூழக்கூடிய அமைப்புகள் இருக்கு எனக்கு ஒளி கொடுக்கணும் இருள் சுள்ள நேரத்தில் உனக்கு ஒளி பொருந்திய ஒரு விளக்க ஏற்றி வைக்கிறேன் என்னோட குடும்பம் ஒளி பொருந்தறதுக்கு நீதான் அறிகுறியின் மட்டும் நீங்கள் வேண்டுதல் எடுத்துரு வந்தாக்கா மலை போல் வரக்கூடிய பிரச்சனைகளும் பனி போல் விலகும் அப்படின்றது எழுதப்பட்ட விதிங்க அதனால் மீனராசி என்பவர்கள் நீங்கள் எதுவும் கவலை கொள்ள வேண்டாம் எதிர்காலத்துக்கு பிரச்சனைகள் இருந்து மீண்டு வர்றதுக்கு விநாயகபுரமான கெட்டினா பிடிச்சிக்குங்க அது ஒன்றே போதுமானது விதிங்க அதே வேளையில் இந்த வருட காலகட்டத்திலே நீங்கள் எடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன அப்படின்னாக்கா இந்த நாட்களில் யாரையும் நீங்கள் நம்பவிட கூடாது அதாவது இந்த இரண்டாயிரத்தி

போட்டு வச்சிங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும்ன்றீங்க அதே போல் தொழிலுக்காக மட்டும் செய்து தராதிங்க சொல்ல வரேங்க உங்களுக்கு தொழில் கொஞ்சம் இது ஒருபடி சர்க்கிள்களுக்கான அமைப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது முக்கியமாக சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் டெய்லியாக சொல்ல வரேங்க இந்த சொந்த தொழில்களை நீங்கள் யாருக்கிட்டையாவது அவங்களோட குடும்ப உறவுகளில் யாருக்கு வலுவா ஜாதகம் இருக்கோ அவங்க பேர்ல முன்னிறுத்தி நடத்துற மாதிரி பேரை மாத்திக்கிறது ஓரளவுக்கு நல்லா அல்லது பார்த்தீங்கன்னாக்கா சொந்த தொழிலுக்கு பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் போடாமல் இருக்கிறத வச்சு ரன் பண்ண கத்துக்கணும்ன்ற விதிங்க தொழிலுக்காக கடன் வாங்கி போட்டீங்கன்னா அந்த கடன்கள் இழப்புக்கான அமைப்புகளாக உருவாயிடும் விதிங்க அதே வேளையில் தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் இருக்கிற வேலைகளை நீங்க தக்க வைத்துக் கொள்றது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் போட்டி பொறாமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருந்துட்டு இருக்கு யாருகிட்டையும் இதண்டாவத கருத்துக்களை நீங்க முன்னிறுத்த வேண்டாம் அப்படின்றது என்னோடய ஆணித்தரமான கருத்து இந்த நேரத்தில் ஓடுற தண்ணியில் நீங்கள் ஓடி தான் தீரணுன்ற விதைங்க அந்த ஆற்றுல போய் எதிர்த்து நின்னீங்கன்னா அந்த தண்ணி உங்களை அடிச்சுட்டு போயிடும் அப்போ இந்த நேர காலங்களில் மீனராசி என்பர்கள் நீதி நேர்மை நியாயம் அப்படின்றத பேசக்கூடாது தன்னைத்தான் தற்காத்து கொள்ளணும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு மூன்று வருட காலம் நீங்கள் தன்னைத்தானே தற்காத்து கொண்டுட்டிங்கனாக்கா பிரச்சனைகள் இருந்து மீண்டு வர முடியும் அதே போல் ஏதாவது ஒரு நாலு இடத்துல சண்டை சச்சரவு நடக்குது அப்படின்னாக்கா நீங்கள் போய்ட்டு ஒருத்தன் தேவையில்லாமல் சண்டை அடிச்சிட்டு அடி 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 சண்டை சச்சரவு நடந்துட்டு இருக்கோம் நீங்கள் அந்த நல்லவரை போய் பிடிச்சி அடிக்கிறியா அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டிங்கன்னா அதுக்காக நீங்கள் போய் கோர்த்துகேஸ் வாய்ப்பு போய் சந்திக்கிற மாதிரி இருக்கும் இந்த நேரத்தில் இதெல்லாம் கிரகங்கள் ஒரு மனிதனை இயக்கிட்டு இருக்காதான் உண்மை அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் நீதி நியாய நாயன்ற மாதிரி போயிட்டிங்கனாக்கா நீங்கள் அது லெவலால் பெரிய லெவலில் பாதிப்புகளை சந்திப்பீங்க அதனால் இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் உங்களோட வேலை உண்டு உங்களோட தொழில் உண்டுன்ற மாதிரி அமைதியாக இருந்துக்கணும் அதே அதேபோல வாய்ப்புகள் கிடைச்சா மீனராசி என்பவர்கள் யோசிக்காமல் வெளிநாடு கிளம்புறது ரொம்ப விசேஷமான ஒன்று ஏன்னா நீர் கடல் கடந்து ஒரு மனிதன் வெளிநாடு செஞ்சா அந்த சனி தாக்கங்கள் பெரிய லெவலில் இருக்காது எல்லா மனிதர்களுக்கும் வெளிநாட்டுக்கான வாய்ப்பு உண்மை அப்படின்னா கிடையாது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக வெளிநாடு போயிடுங்க போனீங்கன்னா பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது கடன் மட்டுமே ஒன்று மட்டும் தான் இருக்குன்றிருந்தீங்க மன நிம்மதி பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காதுன்றிருக்கிறீங்க பொருளாதார ரீதியாக இந்த விதத்துலையும் இருக்க மாட்டீங்க அதனால் வாய்ப்புகள் கிடைச்சா இந்த மீனராசி என்பவர்கள் வெளிநாடுகளுக்கு கிளம்புன்னா யோசிக்காமல் வெளிநாடு போங்க பெரிய லெவலில் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாதுன்றிருக்கிறீங்க அதே வேளையில இந்த இடைப்பட்ட காலத்தில் எதுவும் நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாதா சார் அப்படின்னாக்கா கண்டிப்பா நல்லதுலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நீங்க கவலையே கொள்ள வேண்டாம் ஏன்னா இந்த குரு பகவான் என்ன இருக்கிற ஒன்பது ககத்திலேயே குரு பகவான் உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுப்பார்ன்றீங்க உங்க ராசிநாதனான குரு பகவான் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல உட்கார்ந்து அப்போ அப்ப மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த ரெண்டாயிரத்தி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதிக்குள்ளாரு வெகு நாட்டில் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரும் குழந்தை பேர் இல்லாத குழந்தை பேர் உருவாக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் இருப்பீங்க கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிவுகளை சந்தித்த நபர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் குடும்ப ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் இருப்பீங்க அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குருபகான் பார்க்குறா தந்தை வழி உறவுக்கும் உங்களுக்கும் ஒரு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் கடந்த ஒரு ரெண்டு வருட காலமாகவே ஒரு இணைப்பிரியாத சண்டை சச்சரவுகள் மன நிம்மதி இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உருவாயிருக்கும் ஆனால் இதுக்கு பிறகு

மட்டும் விரைஸ்தானத்தை குரு நான்காம் இடத்துக்கு போய் பார்க்க ஆரம்பிச்சிருவார் அப்போ விரைஸ்தானத்துக்கு குரு பகவான் பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் தான் அதை திட்டமிட்டு செயல்படணும் தன்னோட தகுதிக்கு தகுந்த மாதிரி செயல்பட ஆரம்பிக்கணும்னு விதிங்க அந்த நேர காலங்களில் மே மாதத்து பிறகு வேணால் வாய்ப்பு கிடைச்சா ஊரை விட்டு வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு தொடர்புக்காக வெளிநாடு போறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு விதிங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குது ஏன்னா ராசியில இருந்து ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு செல்கிறார் பன்னிரெண்டாம் இடத்துக்கிட்டால் பெரிய லெவலில் பாதிப்பை தராது அதே போல ஆறாம் இடத்துக்கு கேது வந்து எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகள் உருவாகும் எத்தனை பேர் எதிரிகள் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க எதிரி தொல்லைகள் இருந்து மீண்டு வருவீங்கன்ற விதிங்க எதிரி இல்லாத வாழ்க்கை வந்தாவே பிரச்சனை இல்லாத ஒரு அமைப்புகள் உருவாகும்ன்ற விதி இல்லைங்களா அதனால பெரிய அளவில் பாதிப்பு தராது ஆனால் அதே வேலையில் தெளிவாக சொல்ல வரேங்க பனிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போயிருக்கிறது நல்லா இருக்கும் விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் திட்டமிட்டு செயல்படணும் வரவுக்கு மீறி செலவுகள் செலுத்தக்கூடாது சிந்தித்து செயல்படணும் இந்த வருட காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மட்டும் எடுக்க வேண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு காலகட்ட வரலும் தொடர்ச்சியாக நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் தைனி காலையில் எழுந்து சந்தித்தாலும் சந்தோஷங்க காலையில் எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த மீனராசி என்பர்கள்லாம் உங்களுக்கு வேலை இருக்குதோ இல்லையோ தெரியாதுங்க இரவு நேரம் காலகட்டத்தில் அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நான் கா அதிகாலை நாலரை மணிக்காவது முன்னாடி எழுந்துற பார்த்து கற்றுங்க நாலரை மணிலேருந்து ஆறரை மணி காலகட்டத்துக்குள்ளார அன்றாட வேலைகளை காலையில் எழுந்து காலை கடன்களை முடிச்சுட்டு குளிச்சுட்டு தெய்வத்தை வழிபாடு செய்துட்டு விநாயகருக்கு விளக்கு போட்டுட்டு அந்த அதுக்கப்புறம் நீங்கள் விளக்கு கிளம்பி போனீங்கன்னாக்கா ஏழரை சனியே பாதிப்பு இல்லாத ஒரு அமைப்புலாம் ஏற்படுத்தணுன்ற விதிங்க அதனால் மற்றவங்க சொல்கிற மாதிரி ஏழரை சனி பாதிப்பு இருக்குதுன்னு நம்பாதீங்க நீங்கள் காலையில் அதிகாலையில் எழுந்து தெய்வத்தை வழிபாடு செய்ய கற்றுக்கிட்டீங்கனாக்கா எந்தளவும் உங்களுக்கு பிரச்சனைகளே வராது சீரும் சிறப்பமாக இருப்பீங்க நலமாக இருப்பீங்க வண்டி வாகன தடைகள் எதுவும் ஏற்படத்துக்கான வாய்ப்பு கிடையாது நலமாகவே இருப்பீங்க ஆனால் கொஞ்சம் இரவு நேர பயணத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும் இருக்குதுங்க ஆனால் தவிர்க்க முடியல சார் டெய்லியும் என்னால்லாம் கோ கோயில் வளர்த்து எழுந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை தோறாவது விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போயிட்டு நல்ல நிதி பரண்டு போட்டுட்டு மனதார வேண்டுதல் எடுத்துருந்தீங்கன்னா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பணிபோல் பிறகும் எதிர்கால வாழ்க்கையை உங்களுக்கு சீரும் சிறப்பமாக இருக்குன்றிருந்தீங்க மற்ற விதத்தில் எந்தத்தையும் தோஷங்கள் பாதிக்க முடியாது சீரும் சிறப்பாகவே இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி want to come